அனைத்து நோய்களுக்கும் மூலிகை மற்றும் உணவு முறை மருத்துவம் பார்க்கப்படுகிறது. கடந்த பதிமூன்று ஆண்டுகளாக இயற்கை உணவு, இயற்கை வைத்தியம், காய்கறி மருத்துவம் மூலம் கேன்சர் முதல் தலைவலி வரை அனைத்து நோய்களுக்கும் மருத்துவம் பார்க்கப்படுகிறது. கஞ்சகம் உணவு மருத்துவமனையில் மேற்கொள்ளும் மருத்துவத்திற்கு பிறகு நோயாளிகள் கொடுக்கும் பேட்டிகள் ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது. மருத்துவம் உடல் நலத்தை மேம்படுத்துவதோடு மனநலம் மற்றும் ஆன்மீக நாட்டத்திற்கு வழிவகுப்பதாக கூறுகின்றனர். ஏழு முதல் ஒன்பது வருடங்கள் குழந்தை இல்லாமல் இருந்தவர்கள் மூன்று முதல் ஆறு மாதம் நாங்கள் கூறுவதுபடி முறையாக சிகிச்சை மேற்கொண்டால் நூன்று பர்சன்ட் குழந்தை பிறக்கிறது. எமது அனுபவத்தில் ஏழு வருடங்கள் குழந்தை இல்லாமல் இருந்த ஒரே ஒரு நபரூர் ஒருமுறை மட்டும் மருந்தினை எடுத்துக்கொண்டு குழந்தை வரம் கிடைத்தவரும் உண்டு. அவர் என்னுடைய பள்ளி நண்பர். அதனால் என் மீதும் தொடர்ந்து எமது மருத்துவ சேவையை பார்த்து முழு நம்பிக்கையோடு எடுத்துக்கொண்டனர். அதுதான் அவருக்கு சித்தர்களின் பரிசாக குழந்தை பிறந்தது. இந்த மூலிகைகள் எந்த மருத்துவ ஆய்வுக்கூடத்திலும் தயாரானதில்லை. இயற்கையின் படைப்பு. மருத்துவ முறைகள் நான் கண்டுபிடித்ததில்லை. சித்தர்கள் பூமியில் வாழும் உயிர்களுக்காக உபதேசித்த ஒன்று. அதை முழுமையாக நம்பினால் மட்டுமே எதிர்பார்த்த முழு பலனையும் பெற முடியும். புற்றுநோயாளி அம்மா ஒருவர் எட்டு நாட்களில் இறந்து விடுவார் என்று மருத்துவர் கை கைவிரித்து தூக்கிப் போகச் சொன்ன பின்னர் எங்களிடம் சிகிச்சை பெற்று ஒன்றரை ஆண்டுகள் வாழ்ந்து இறந்தார். இனி பிழைப்பது கடினம் என்று கல்லீரல் நோயாளியை வீட்டிற்கு அனுப்பிவிட்டு பின்னர் எமது மருத்துவம் அவரை இன்னும் உயிருடன் வாழ வைத்துள்ளது. ஆறு மாதங்கள் வலியிலும் வேதனையிலும் தூங்காமல் இருந்தவரை ஒரு டம்ளர் மருந்தில் வழியை நிறுத்தி சிகிச்சை மேற்கொண்டோம். வாத நோயால் பாதிக்கப்பட்டு படுத்த படுக்கையாக இருந்த சென்னையை சேர்ந்த சகோதரி ஒருவரை ஒன்று மாதத்தில் எழுந்து நடக்க வைத்தோம். எங்களது முகநூல் பக்கத்தில் அனைத்தும் வீடியோவாக உள்ளது என்று கூறினார்கள். ஆங்கில மருத்துவத்தை முற்றிலும் தவிர்க்காமல் அவசியம் ஏற்பட்டால் மட்டும் அவசர சிகிச்சைக்காக பரிந்துரைக்கிறார்கள். இயற்கை நடைமுறை மற்றும் உணவு பழக்கங்கள் மூலம் மேற்கொள்ளும் மருத்துவமே நிரந்தர தீர்வு என்று உறுதிபட கூறப்படுகிறது. இதுகுறித்து கஞ்சகம் உணவு மருத்துவமனையின் நிறுவனர் கஞ்சமலையார் கூறுகையில், விட்டுவிட்ட எளிய பழக்கங்களுக்கும் நீண்ட காலம் புரியாமல் முரண்பட்டு கிடந்த சிகிச்சை முறைகள் புதுப்பொலிவுடன் நமது வாழ்க்கையில் தரமான முன்னேற்றங்களை கொடுக்கின்றன. இதனை உணர்ந்தால் நாம் நமது உடலுக்கும் மனதுக்கும் உரிய பராமரிப்புகளை மேற்கொண்டு வாழ்வின் மகத்தான தரத்தை நோக்கி செல்ல முடியும். இது மட்டுமின்றி நாம் உண்ணும் உணவு, சந்திக்கும் மனிதர்கள், பார்க்கும் சமூக காட்சிகள், கேட்கும் சத்தங்கள், அதிகம் பார்க்கப்படும் நிறம் என்று பலவற்றாலும் இந்த உடல் நன்மையையும் தீமையையும் எதிர்கொண்டு வருகிறது.
அதன் வெளிப்பாடு நமது உடலில் உள்ள ஏழு முக்கிய சக்கரங்களின் இயக்கத்தை குறைக்கிறது, நிறுத்துகிறது அல்லது வேகப்படுத்துகிறது. சமீப காலமாக அந்த சிகிச்சையை எனது நெருங்கிய வட்டாரத்திற்கு மட்டும் செய்து வருகிறேன். மற்ற வைத்திய முறைகள் போல அல்ல இது. சற்று கவனம் மாறினால் சிகிச்சை அளிப்பவர் உடலை பாதிக்கும். நேரமின்மை மற்றும் எனது சூழல் கருதி பொதுமக்களுக்கு இச்சேவை கொண்டுவர சில வாரங்கள் ஆகும். இந்த பதிமூன்று ஆண்டுகளில் எமது அனுபவத்தின் முதிர்ச்சி மற்றும் சிவயோக பணிகளில் கிடைத்த பந்தம் முடித்துவிட்டு சகல ஆசிகளோடு மிக அமைதி நிலையில் மருத்துவத்தை மேற்கொண்டு வருகிறேன். நோய்க்கும் பார், பேய்க்கும் பார் என்பார்கள். அது எந்த அளவுக்கு உண்மை என்பதை பாதிக்கப்பட்டவர்களும் சிகிச்சை அளித்தவர்களும் மட்டுமே அறிய முடியும். மற்றவர்களுக்கு அது ஒரு மாயமாகவே இருக்கும். நல்லதை நினைப்போம், நல்லதை செய்வோம், நடக்கும் யாவும் நல்லதுக்கே என்பதை மறவாமல் கடப்போம். வாழ்க வையகம் என்று கூறி முடித்தார். சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகில் ஆர் சி செட்டிப்பட்டி பெங்களூர் ஹைவேயில் உள்ளது. இக்காணொளியை பார்க்கும் நபர்கள் உங்களுக்கு என்ன சந்தேகங்கள் இருந்தாலும் மேலே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணிற்கு உங்கள் சந்தேகங்களை கேட்டு பெறலாம். ஆண் பெண் மருத்துவர்கள் உண்டு. டெலி கன்சல்டிங் வசதியும் உண்டு. தங்கி சிகிச்சை பெறும் வசதியும் உண்டு. நன்றி, வணக்கம்.